வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர், இந்திய வெளிவிவகார அமைச்சர் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். பிரதமர் ஹரணி அமரசூரியவின் வார்த்தை பிரயோகம் காரணமாக ராஜதந்திர ரீதியில் இலங்கை பெரும் நெருக்கடியொன்றை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமாகாண ஆசிரியர்களிடம் கையொப்பம் பெற்ற பின்னரே சம்பளம் வைப்பில் இடப்படுகின்றது என ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். வடமாகாணத்தில் 252 இடங்களின் உரிமை இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி ஜகத் விக்ரமரத்னவினை நியமிக்க தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் உயர்பீடங்கள் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொருவர் காயமடைந்துள்ளார். முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாடகேணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை மீளப்பெற நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஹர்ஷன நாணயக்கார இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். சிரியாவின் கிளர்ச்சியாளர்களுடன் பிரித்தானிய அரசு ராஜதந்திர தொடர்பை கொண்டுள்ளதாக பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாம்லி தெரிவித்துள்ளார். 4000 டன் அளவில் எண்ணெயை ஏற்றிச் சென்ற ரஷ்ய கப்பல் ஒன்று நடுக்கடலில் இரண்டாக பிளந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர், இந்திய வெளிவிவகார அமைச்சர் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
இந்தியாவுக்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்திய இலங்கை பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் இந்திய நிதி நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதே நேரம் இந்திய சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது மற்றும் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதி மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு சிநேகபூர்வமாக இடம்பெற்றதோடு இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியாவின் மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்திக் கொள்வது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் இந்நாட்டின் சுற்றுலா, முதலீடு மற்றும் வலுசக்தி துறைகளில் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இதன்போது இணக்கம் தெரிவித்தார்.
மீன்பிடித்துறை மற்றும் தேசிய ஒற்றுமை மேம்பாடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் அந்யோன்யமான விடயங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதனை அடுத்து இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து வலயத்தின் பாதுகாப்பு குறித்தும் கலந்துரையாடினார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
பிரதமர் ஹரணி அமரசூரியவின் வார்த்தை பிரயோகம் காரணமாக ராஜதந்திர ரீதியில் இலங்கை பெரும் நெருக்கடியொன்றை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரதமர் ஹரணி அமரசூரியவின் வார்த்தை பிரயோகம் காரணமாக ராஜதந்திர ரீதியில் இலங்கை பெரும் நெருக்கடியொன்றை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கான இலவச சீருடை துணி விநியோகத்திற்கு தேவையான துணிகளை சீன அரசாங்கம் அன்பளிப்பாக வழங்கியுள்ளது. அதனை இலங்கையிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் நிகழ்வு அண்மையில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் இலங்கைக்கான சீன தூதுவர் அதனை பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் கையளித்திருந்தார். இதன்போது சீன அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட பிரதமர் ஹரணி அமரசூரிய, சீன மக்கள் குடியரசு என்பதற்கு பதிலாக சீன குடியரசு என்று குறிப்பிட்டு நன்றி தெரிவித்துள்ளார். சீன குடியரசு என்பது தாய்வானை குறிக்க பயன்படுத்தப்படுவதுடன் தாய்வானுடன் வரலாற்று ரீதியாக சீனா பெரும் பகமை பாராட்டி வருகின்றது. இந்த நிலையில் மக்கள் சீன குடியரசின் அன்பளிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய பயன்படுத்திய வார்த்தைகள் காரணமாக சீன அரசாங்கம் சற்று அதிருப்தி கொண்டுள்ளதாகவும் அதன் காரணமாக ராஜதந்திர நெருக்கடியொன்று ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வடமாகாண ஆசிரியர்களிடம் கையொப்பம் பெற்ற பின்னரே சம்பளம் வைப்பில் இடப்படுகிறது என ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கையில் ஏனைய மாகாணங்களின் கீழ் இயங்கும் கல்வி திணைக்களங்களில் ஆசிரியர்களுக்கான சம்பளங்கள் வழங்கப்பட்ட பின்னரே சம்பள பட்டியலில் கையொப்பம் பெறப்படுகின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் மட்டும் சம்பளம் வழங்குவதற்கு முன்னரே சம்பளத்தை வங்கிக் கணக்கில் பெற்றுவிட்டதாக ஆசிரியர்களிடம் கையொப்பம் பெற்ற பின்னரே வைப்பில் இடப்படுகின்றது. இது தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மாகாண பிரதம கணக்காளர் உட்பட மாகாண கல்வி திணைக்கள பணிப்பாளர் வரை தொடர்பு கொண்டு சுட்டிக்காட்டிய போது தவறை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு சம்பளத்தை வழங்க முதலே பெற்றுவிட்டோம் என ஆசிரியர்களிடம் கையொப்பம் பெறுவதும், ஒருவேளை கையொப்பமிட்டு ஆசிரியர் இறந்துவிட்டால் அவரது சம்பளம் கிடைக்குமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஆகவே முறையற்ற கையெழுத்திடல்கள் ஊழலுக்கு வழிவகுக்கும். அது மட்டுமல்லாமல் அவ்வாறு கையொப்பம் இடாத ஆசிரியர்களின் சம்பளத்தை பிடித்து வைக்கும் வேடிக்கையும் வடக்கில் சில வலயங்களில் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகின்றது. ஆகவே குறித்த விடயம் தொடர்பில் வடமாகாண ஆளுநர் மற்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உரிய கவனம் செலுத்த வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வடமாகாணத்தில் 252 இடங்களின் உரிமை இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் அடையாளம் காணப்பட்ட 479 தொல்பொருள் தளங்களில் 252 இடங்களின் உரிமை இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் அண்மைய அறிக்கையின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023 ஜூலை வரை இந்த தளங்கள் முறையாக கையகப்படுத்தப்படவில்லை. அத்துடன் அவற்றின் எல்லை பதிவுகள் இன்னும் நிறுவப்படவில்லை. அதே நேரம் அவற்றின் பாதுகாப்பிற்காக வர்த்தமானி அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. முன்னதாக வடக்கு மாகாணத்தில் பிராந்திய தொல்லியல் அலுவலகங்கள் அமைக்கப்பட்டு 2018ஆம் ஆண்டு இடங்களை ஆய்வு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் முறையான வர்த்தமானியின்மை காரணமாக பல இடங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளன. குறிப்பாக நாகதம்பிரான், வவுனிக்குளம், சிவபுரம் ஸ்ரீமலை ஆலயம் ஆகிய இடங்களில் உள்ள பல குறிப்பிடத்தக்க தொல்பொருள் இடங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. நெடுங்கேணி சிவநகர், குளமுறிப்பு, கொடியமலை போன்ற இடங்களிலும் இதுபோன்ற சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. மேலும் வெடுக்குநாரிமலை, நெழுக்குளம், சமலம்குளம் போன்ற முக்கிய இடங்கள் 2008ஆம் ஆண்டிலேயே பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களாக அறிவிக்கப்பட்ட போதிலும் இன்னும் எல்லை நிர்ணயம் செய்யப்படவில்லை அல்லது வர்த்தமானியில் வெளியிடப்படவில்லை. வடக்கு மாகாணத்தில் உள்ள பெரும்பாலான தொல்பொருள் தளங்களில் பூர்வாங்க அகழ்வாராய்ச்சிகள் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் விரிவான ஆய்வுகள் எதுவும் நடத்தப்படவில்லை என்றும் கணக்காய்வில் தெரிய வந்துள்ளது.
சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி ஜகத் விக்ரம் ரத்னவை நியமிக்க தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் உயர்பீடங்கள் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி ஜகத் விக்ரமரத்னவை நியமிக்க தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் உயர்பீடங்கள் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இன்று அவரது பெயர் கட்சியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாளை சபாநாயகர் பதவி வெற்றிடத்தை அறிவிக்கும் போது நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் முன்மொழியப்படும். கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் பட்டம் பெற்றார். அவர் பொலனறுவை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய மக்கள் சக்தியின் கீழ் 51,391 விருப்பு வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்தின் விருப்பு பட்டியலில் இரண்டாவதாக தெரிவு செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொருவர் காயமடைந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற குறித்த விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளதுடன் அவரது மகனான இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் பெரியவிளான் பத்திரிமா தேவாலயத்திற்கு அருகில் வசிக்கும் 76 அகவையுடைய பாக்கியநாதன் என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த இருவரும் நேற்றிரவு 9:30 மணியளவில் பெரியவிளான் பத்திரிமா தேவாலயத்திற்கு அருகாமையில் வீதியில் நின்று கொண்டிருந்த போது சேவையை முடித்துவிட்டு சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து தந்தை மகன் ஆகிய இருவர் மீதும் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி தந்தை உயிரிழந்துள்ளதுடன் மகன் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை பேருந்தின் சாரதி தப்பிச் சென்ற நிலையில் பேருந்தை எடுத்துச் சென்ற இளவாலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாட்டுக்கேணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாடகேணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய நாள் இரவு இடம்பெற்றுள்ளது. கண்டி நுவரெலியா பகுதியில் இருந்து தொழில் நிமித்தம் வந்த இருவர் முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாடகேணி பகுதியில் வாடியில் தங்கியிருந்துள்ளனர். குறித்த இருவரும் போதைக்கு அடிமையாகியிருந்த நிலையில் நேற்று மாலை வாய் தகராறு ஏற்பட்டு பின்னர் கைகலப்பாக மாறிய நிலையில் நேற்றைய நாள் இரவு நுவரெலியா பிரதேசத்தில் வசிக்கும் குடும்பஸ்தர் கண்டியில் வசிக்கும் மற்றைய நபரை அடித்து கொலை செய்துள்ளார். பின்னர் குறித்த விடயம் தொடர்பாக கொக்குளாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் மரணமடைந்தவரின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் சுந்தரராஜ் என்னும் 38 அகவையுடைய கண்டியைச் சேர்ந்த நபரே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய நுவரெலியா மஸ்கெலிய பிரதேசத்தைச் சேர்ந்த 42 அகவையுடைய மற்றைய நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறி மைத்திரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை மீளப்பெற நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவி தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை மீளப்பெற நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கானது இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் மொன்டெக் சரத் சந்திரவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்த போதிலும் மைத்ரிபால சிறிசேன அந்த பதவியில் செயற்பட்டு நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான மைத்ரிபால சிறிசேன சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன இனிமேல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவிக்கு தமது கட்சிக்காரர் போட்டியிட மாட்டார் என்று நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். அந்த உண்மைகளின் அடிப்படையில் இந்த மனுவை தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாந்த ஜெயவர்தன இந்த அறிவிப்பில் திருப்தி அடைவதாகவும் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் மனுவை தீர்ப்பதற்கு சம்மதிப்பதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதன்படி மனுவை விசாரித்த மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் மனுவை மீளப்பெற உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹர்ஷன நாணயக்கார இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார்.
நாடாளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பொய்யான தரவுகள் பதிவேற்றப்பட்டமை தொடர்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். தமக்கு அவதூறு ஏற்படுத்தும் நோக்கில் அல்லது தனது அரசியல் மீதான நம்பிக்கையை உடைக்கும் நோக்கில் எவரேனும் பொய்யான தகவல்களை உள்ளீடு செய்துள்ளனரா என்ற சந்தேகம் அவருக்கு எழுந்துள்ளதாக ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் கலாநிதி ஹர்ஷன நாணயக்கார என பதிவிடப்பட்டிருந்தமை தொடர்பில் அமைச்சரினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அது திருத்தப்பட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பெயர்களை பதிவேற்றியதில் தவறு இருப்பதாக நாடாளுமன்ற தலைமைச் செயலகம் கடிதம் அனுப்பியதாகவும் நீதியமைச்சர் இதன்போது கூறியுள்ளார். எனினும் இது குறித்து தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
சிரியாவின் கிளர்ச்சியாளர்களுடன் பிரித்தானிய அரசு ராஜதந்திர தொடர்பை கொண்டுள்ளதாக பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார்.
சிரியாவில் பஷார் அல் அசாத்தின் ஆட்சியை கவிழ்த்த கிளர்ச்சியாளர்களுடன் பிரித்தானிய அரசு ராஜதந்திர தொடர்பை கொண்டுள்ளதாக பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாம்லி தெரிவித்துள்ளார். சிரிய நாட்டு மக்களுக்கு உதவுவதற்காக 50 மில்லியன் பவுண்டுகளை வழங்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் கிளர்ச்சி குழுவான ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் அதனுடன் ராஜதந்திர தொடர்புகளை வைத்திருக்க முடியும் எனவும் டேவிட் லாம்லி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அனைவரையும் உள்ளடக்கிய பிரதிநிதித்துவ அரசாங்கம் சிரியாவை ஆட்சி செய்வதை பிரித்தானியா விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் சிரிய மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ள அதேவேளை அந்நாட்டில் மூடியிருந்த பாடசாலைகளும் திறக்கப்பட்டுள்ளன. இதேவேளை உலக தலைவர்கள் பலர் சிரியாவிற்கு உதவ முன்வரும் நிலையில் உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி சிரியாவிற்கு உணவு விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உக்ரைன் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மேலும் புதிய நிர்வாகம் உடன்படுமாயின் சிரியாவுக்கு தேவையான இராணுவ பயிற்சிகளை வழங்க தயாராக இருப்பதாக துருக்கி அரசாங்கமும் தெரிவித்துள்ளது.
4000 டன் அளவில் எண்ணெயை ஏற்றிச் சென்ற ரஷ்ய கப்பல் ஒன்று நடுக்கடலில் இரண்டாக பிளந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
4000 டன் அளவில் எண்ணெயை ஏற்றிச் சென்ற ரஷ்ய கப்பல் ஒன்று நடுக்கடலில் இரண்டாக பிளந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த கப்பல் கருங்கடலில் சென்று கொண்டிருந்த போது புயலில் சிக்கியதால் உடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மசூட் எனப்படும் கனரக எரிபொருள் எண்ணெயை இந்த கப்பல் கொண்டு சென்றுள்ளது. கப்பலில் ஏற்பட்ட பிளவால் தற்போது கடலில் எண்ணெய் கசிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 13 ஊழியர்கள் தற்போது கப்பலில் சிக்கிக் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இழுவை படகுகள் மற்றும் ஹெலிகாப்டரை உள்ளடக்கிய குழு தற்போது மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. எனினும் ஒரு ஊழியர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவின் பொறுப்பற்ற நடவடிக்கைகளே இந்த விபத்துக்கு காரணம் என உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த எண்ணெய் கப்பல் மிகவும் பழைய கப்பல் எனவும் இதனால் அந்த கப்பலால் புயலை எதிர்கொள்ள முடியாமல் போனதாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.